இப்போ வந்து நம்ம கந்தகோட்டம் வந்திருக்கோம். எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you.
இந்த கோயில் வந்து பாரிஸ் கார்னர்ல இருக்கு. கந்தக்கோட்டம்னு பேரு. சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட இருந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துல நடந்தே இந்த கோயிலுக்கு வந்துடலாம். நம்மளுக்கு தோஷம் ஏதாவது பிணி இருந்தா இங்க வந்து பசுவுக்கு பழமும் கீரை இதெல்லாம் கொடுத்து வணங்கினால் அதெல்லாம் நம்ம தோஷம்லாம் நீங்குன்ற நம்பிக்கை இருக்கு. குடும்பத்துல வந்து ஐஸ்வர்யம்லாம் பெருகும் என்ற நம்பிக்கையும் இங்க இருக்கு. அதனால இங்க கோமாதா பூஜை வந்து இங்க தினமும் நடத்தப்படுகிறது. தோல் நோய், கட்டி அந்த மாதிரி இருந்தா இந்த சரவண பொய்கை தீர்த்தத்துல வந்து வெள்ளத்தை வந்து கரைச்சா அதெல்லாம் சரியாயிடும்ன்ற நம்பிக்கையும் இங்க இருக்கு. இந்த இந்த கோயில் பேர் வந்து கந்தசுவாமி திருக்கோயில், கந்தக்கோட்டம்னு பேரு. மூலவர் பேர் வந்து கந்தசுவாமி, உற்சவர் பேர் வந்து முத்துக்குமாரர். இங்க அம்மன் வந்து வள்ளி தெய்வானை ரன் இருக்காங்க. இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா முத்துக்குமாரர் வந்து பார்க்கவே ரொம்ப அழகா இருப்பாரு. முகத்துல புள்ளி இருக்கும், பார்க்கவே அழகா இருப்பாரு இந்த கோயில்ல. அவருக்கு தான் இங்க விசேஷ பூஜையெல்லாம் நடத்தப்படும் ஒவ்வொரு இதுக்கும். பாருங்க கோயிலோட குளம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது பாரிஸ் கார்னர்ல இருக்கு இந்த கோயில். அப்படியே இந்த கோயில் குளம்லாம் இருக்கு இங்க. அவ்வளோ பெரிய குளம் அங்கேயே இருக்கு உள்ளேயே. இதுதான் கோயிலோட முகப்பு தோற்றம். எப்படி இருக்குன்னு பாருங்க. பாரிஸ் கார்னர் பிஸியா இருக்கும் இந்த ஸ்ட்ரீட்லாம். இங்க கந்த சஷ்டி விழாலாம் ரொம்ப நல்லா சிறப்பா கொண்டாடுவாங்க. இது வந்து இன்னொரு கோயில், அதுக்கு பக்கத்துலயே சென்னகேச பெருமாள் கோயில்னு இது. இதுவும் பாரிஸ் கார்னர்லயே தான் இருக்கு. அதுக்கு பக்கத்துலயே தான் வரும் இந்த கோயிலும். ரெண்டும் பக்கத்து பக்கத்துல ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் இருக்கும் வாக்கிங் டிஸ்டன்ஸ். சிவன் கோயில் முன்னாடி வரும் இது முகப்புல. உள்ள பாத்தீங்கன்னா பெருமாள் கோயில் அப்படியே இருக்கும். இந்த கோயிலுக்குள்ளேயே பெருமாள் கோயிலும் இருக்கும். இது சிவன் கோயில். இது இதுவும் பாரிஸ் கார்னர்ல பிஸியான ஸ்ட்ரீட்லயே தான் இருக்கு இந்த கோயில் கூட. நம்ம எப்பவுமே மூலவரை காட்ட மாட்டோம் நம்ம வீடியோஸ்ல, கோயிலை மட்டும்தான் நான் காட்டுவேன்.
எவ்வளோ பிஸியான ஸ்ட்ரீட்ல எவ்வளோ அமைதியா இருக்கு பாருங்க இந்த கோயில். இந்த கோயிலுக்குள்ளேயே லெஃப்ட்ல திரும்பினீங்கன்னா பெருமாள் கோயில் வரும், உள்ளேயே வரும் பெருமாள் கோயில் கூட. இங்க பாருங்க, இந்த லெஃப்ட்ல திரும்பினீங்கன்னா பெருமாள் கோயில் உள்ளேயே வழியும் இருக்கும் இந்த கோயில்ல இருந்தே. ரொம்ப அழகா இருக்கும் இந்த கோயில். பாரிஸ் கார்னர் Chennai யில இருக்கு இது. இப்ப இங்க பெருமாள் கோயில்ல இங்க வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு, கோயில் வேலை. அதனால மூலவரை சாத்தி தான் வச்சிருக்காங்க, உற்சவரை தான் வச்சிருக்காங்க வெளியில. நாங்க அடிக்கடி இந்த கோயிலுக்கு வருவோம், அமைதியா இருக்கும் இந்த கோயில். கோயில் தூண்ல எல்லாம் பாருங்க, சிற்பம்லாம் எவ்வளவு அழகா வடிச்சிருக்காங்க. கிருஷ்ணர் இது எல்லா இதுவுமே இருக்கும் இந்த கோயில்ல. தசாவதாரம் இது கூட மேல அப்படியே வடிச்சு வச்சிருப்பாங்க. பெருமாள் கோயில் இது உள்ளேயே. அப்படியே வெளியில வந்தா சிவன் கோயில் வந்துரும். Chennai பாரிஸ் கார்னர்ல இருக்கு இந்த கோயில். ஈவினிங்னால கொஞ்சம் இருட்டா இருக்கு, வேலை நடந்துட்டு இருக்கிறதால லைட் போடல அவ்வளவா. உங்களுக்கு சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோஸ் லைக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம மேன்மேலும் போட சரியா இருக்கும். பாருங்க, ஸ்ரீரங்கநாத பெருமாள் போய் படத்தை வச்சிருக்காங்கங்க. வேலை நடந்துட்டு இருக்கிறதால அந்த மூ முழு இது சாத்தி வச்சிருக்காங்க அங்க. அம்மன் சன்னதி. எவ்வளவு பெரிய கோயிலா இருக்கு பாருங்க பாரிஸ் கார்னர்ல. நீங்க Chennai வந்தீங்கன்னா இந்த பிராட்வே பஸ் ஸ்டாண்டு கிட்டேயே தான் வரும் இந்த கோயில் கூட. நடந்தே வந்துடலாம் ஒரு டென் மினிட்ஸ்ல. இதுக்கு பக்கத்துலயே பிஸியான அந்த சாட் ஷாப்லாம் கூட இருக்கு Chennai பாரிஸ் கார்னர்ல. எல்லாரும் அங்கதான் போறாங்க. கோயிலுக்கு கோயில்ல அவ்வளவா கூட்டமே இல்லை. இன்னைக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை அப்படி இருந்தா கூட யாருமே கூட்டமே இல்லை. எவ்வளவு பெரிய கோயிலா இருக்கு பாருங்க. தசாவதார சிலையும் மேல வச்சிருக்காங்க. சிவன் கோயில்லாம் பார்க்கவே ரொம்ப அழகா இருந்தது இந்த கோயில். எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதால நான் அடிக்கடி இந்த கோயிலுக்கெல்லாம் வருவேன். நானு சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். Thank you. விஷ்ணுவோட சிலையெல்லாம் கூட இருக்கு இங்கேயே. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.